வைக்கும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் இருக்கு இல்லையா, அந்த ரத்த குழாய் உள்ள வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கொழுப்பு எல்லாத்தையுமே இயற்கையான முறையில எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாம சுத்தம் பண்ணும். நம்ம உடம்புல எப்பவுமே கொழுப்போட அளவு அதிகமாகாம பாத்துக்கும். இதனால இதயம் ஆரோக்கியமா செயல்படும். வேர்க்கடலையை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவுல அடிக்கடி சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருமே தொடர்ந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டே வர்றதால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை பல மடங்கு அதிகமாகும். இதனால எந்த ஒரு வைரஸ் தொற்று, பாக்டீரியல் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்படாம தடுக்க முடியும். அதோட மட்டும் இல்ல, நீரிழிவு நோயே ஏற்படாம தடுக்கும் வேர்க்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றதால. ரொம்ப குறிப்பா வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே வேர்க்கடலை சாப்பிட கொடுத்துட்டே வந்தீங்கன்னா பிற்காலத்துல டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்ற நீரிழிவு வகை நோய் ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மை வேர்க்கடலையில அதிக அளவுல இருக்கு. வேர்க்கடலைய நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்கனவே இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டே வர்றதால இந்த வேர்க்கடலையில இருந்து இந்த வேர்க்கடலை மூலமா உங்க ரத்தத்துல சேரக்கூடிய சர்க்கரையோட அளவுன்னு பாத்தீங்கன்னா